இவ்வளவு வாங்கிட்டோம் எங்க அக்கா கிட்ட கேளு தரலன்ட்டு. ஆமாப்பா, இந்த முறை பொங்கலுக்கு 1000 ரூபாய் தரலப்பா. ஏன் தரல? 6 மாசமா ஸ்கூல் வாத்தியார் இருக்காங்களா, டீச்சரு, தமிழ்நாட்டுல 2 லட்சம் டீச்சர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தொகுப்பூதியம் பேரு, பர்மனன்ட் டீச்சர்ல டெம்பரவரி டீச்சர் தொகுப்பூதியத்துல இருக்கிறாங்க. அவங்களுக்கு 2 லட்சம் பேர் வேலை செய்யறாங்க. அவங்களுக்கு ஒரு மாசம் சம்பளம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 15,000 ரூபாய். எவ்வளவு? சத்தமா சொல்லுங்க. 15,000 ரூபாய். 8,000 ரூபாய் நம்ம கொடுப்போம். நம்மனா யாரு? State government. 7,000 ரூபாய் அவர் தரணும். யாரு? டெல்லி சர்க்கார் தரணும். ஆனா 7 மாசமா இந்த சம்பளத்தை டெல்லியில இருந்து பணம் கொடுக்கவே இல்லை. குழந்தைங்க படிப்பு கெட்டுடையா, கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்தா சம்பளம் போடணும். சம்பளம் போடல. இவர் சம்பளம் போடலன்னு டீச்சருக்கு சம்பளம் கொடுக்காம இருக்க முடியுமா? டீச்சருக்கு விடுவாங்களா? அவங்களுக்கு குடும்பம் இருக்குல்ல, அவங்க குடும்பம் நடத்தணும்ல. 6 மாசமா டெல்லிக்கு முதலமைச்சர் போறார், மோடியை பார்க்கிறார், கல்வி அமைச்சரை பார்க்கிறார், தமிழ்நாடு கல்வி அமைச்சர் டெல்லிக்கு போறார், போராடுறோம், சண்டை போடுறோம், பணத்தை கூடுறா, பணத்தை கூடுறா, சம்பளத்தை கூடுறான்னு கேட்கிறோம், தரல. ஏன்டா தரமாட்டேன்னா, ஹிந்தி மே பாத் கரோ தப் தேவுங்கா. நாடா புது குண்டெல்லாம் போடுறீங்க. என்னவா ஹிந்தி சொல்லி தரேன்னு சொல்லு, ஹிந்தி படிப்பேன்னு சொல்லு, இந்திய ஏத்துக்கிறேன்னு சொல்லு, அப்பதான் டெல்லி சர்க்கார் பணம் கொடுப்பேன்ட்டு நரேந்திர மோடி மிரட்டுகிறார். நல்லா கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இந்நேரம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இருந்தா என்ன பண்ணிருப்பார்? கரெக்டா சொல்லு. கரெக்டா சொல்றவங்க 100 ரூபாய் பரிசு. என்ன பண்ணிருப்பாரு? யாரோ ஒருத்தர் கரெக்டா அங்கேயே காலில் விழுந்து சுவ நக்கி நீ எதை படிக்க சொன்னாலும் படிக்கிற காசு கூடுறான்னு வாங்கிட்டு வந்திருப்பாரு. 7 மாசமா ஒன்றிய சர்க்கார் பணம் தரல, 7 மாசமா மோடி சம்பளம் கொடுக்கல, பணத்தை விடுவிக்கல, 2100 கோடி ரூபாய் பணம் கொடுக்கல, தமிழ்நாட்டு ஆசிரியர் பெருமக்கள் சம்பளம் கொடுக்க முடியல. ஆனால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னார், நீ சம்பளம் கொடுத்தாலும் கொடுக்கலாம் பரவாயில்ல, என் ஜனத்துக்கு 2 லட்சம் வாத்தியாருக்கு நான் ஏன் சம்பளத்தை கொடுக்கறேன்ட்டு 7 மாசமா டெல்லி சர்க்கார் தர வேண்டிய சம்பளத்தையும் நம்ம சேர்த்து கொடுக்கிறோம் வாத்தியார்களுக்கு. அதனாலதான் பொங்கலுக்கு 1000 ரூபாய் தர முடியல. அதனாலதான் பொங்கலுக்கு 1000 ரூபாய் தர முடியல. சரி, நெருக்கடி சூழ்நிலை, உங்களுக்கு பஸ் ஃப்ரீயா போகுது, நம்ம ஃப்ரீயா பஸ்ல ஏறி பஸ்ல வந்துடும். சாதாரணமா வந்ததா? எப்படி வந்தது? இதுல வர பாத்தீங்கன்னா, இதுல இன்னொன்னு ஓப்பனா சொல்லிடுறேன். பாப்பா கொடுத்தோம், பையனுக்கு கொடுத்தோம், மாமியார் கொடுத்தோம், உங்களுக்கு கொடுத்தோம், பொங்கல் கொடுத்தோம், வெல்லம் கொடுத்தோம், எல்லாம் கொடுத்தாலும் கரண்ட் பில்லை ஏத்திட்டீங்களே.
அது மோடி. எங்க அக்கா கேக்குது, எல்லாம் கொடுத்தாங்க கரண்ட் பில்லு. அதுல ஒண்ணு அந்த அக்கா கேக்குது பாரு, அது போய் கும்பல சொல்ல வேண்டியது. ஏ அவங்க இப்படி வாங்கி தாண்டி இப்படி தரானுங்க, இப்படி இப்படி வாங்கி இப்படி தரானுங்கடி, உங்க வீட்டு துட்டா தரானுங்க. சத்தியமா சொல்றேன், போறப்ப மாரியத்துக்குள்ள மண்ணவாரி போட்டு போங்க. நாங்க கரண்ட் பில்லு ஏத்தல, நாங்க ஏத்தல. அப்ப யாரு ஏத்துனது? நீங்க திருப்பி கேட்கலாம், நீங்க தானே மூர்த்தி எம்எல்ஏவா இருக்காரு, முதலமைச்சரா தளபதி இருக்கிறாரு, உங்க ஆட்சியில திமுக ஆட்சி, அப்படின்னா கரண்ட் பில் ஏறிச்சுன்னு. இப்பயும் சொல்றேன், சத்தியமா நாங்க ஏத்தல. அப்ப யார் ஏத்துனது? அந்த அம்மா செத்து போச்சு, ஜெயலலிதா அம்மா. இப்ப நான் அம்மா அம்மான்றல, நான் முதல்ல அம்மான்னு சொல்ல மாட்டேன். எங்கன்னா பாண்டிச்சேரின்னு தெரியும், சுரேஷுக்கு தெரியும், நம்ம மாணவரணி அம்பல மூர்த்திக்கு தெரியும். அப்ப ஜெயலலிதா தான் சொல்லுவேன். இப்ப ஏன் தெரியுமா உங்களை அம்மான்னு சொல்றேன்? உள்ளபடியே சொல்றேன், அந்த அம்மா செத்து போன பிறகுதான் அந்த அம்மா மேல பெரிய மரியாதையே வந்தது. நீ திருப்பி கேட்கலாம், ஏண்டா தம்பி உயிரோட இருக்க சொல்ல மதிக்கல, இப்ப என்னடா அவ்வளவு மரியாதைன்ட்டு. ஏன் அவ்வளவு மரியாதைன்னு கேக்குறீங்களா? எவ்வளவு பைத்தியக்காரன் வச்சு இந்த கட்சி நடத்திருக்கு பாரு. அதுக்காக அந்த அம்மாவை பாராட்டணும். 2016 அந்த அம்மா முதலமைச்சர் ஆயிடுச்சு. நல்லா கவனிக்கணும். நான் சொல்றது பொய்யா இருந்தா நாளைக்கு ஏன் இடத்துல அதிமுக காரன் கூட்டம் போட்டு மறுக்கட்டும், குறிப்பா சொட்டத்தலையன் ஜெயக்குமார் பதில் சொல்லட்டும். 2016 டெல்லியில இருந்து ஒரு கோப்பு வருது. கோப்புனா ஃபைல் வருது. எங்க? சென்னைக்கு வருது. ஜெயலலிதா கொடுக்குறாங்க, அம்மா மோடி கொடுத்து அனுப்பிச்சிருக்காருமான்ட்டு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, அந்த ஃபைல் பேர் என்ன தெரியுமா? உதய் மின் திட்டம். என்ன பேரு? ஃபைல் பேர் உதய். ஜெயலலிதா கொடுக்குறாங்க. அந்த அம்மா ஃபைல பாக்குது, கண்ணெல்லாம் செவுந்து போச்சு அந்த அம்மாக்கு. கோவப்பட்டு ஃபைல தூக்கி மூஞ்சில அடிக்குது. நான்சென்ஸ், யார்கிட்ட கொண்டு வர்றீங்க? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? விளையாடுறீங்களா? இதெல்லாம் கேட்டது யாரு? ஜெயலலிதா. ஏன் அந்த அம்மா அவ்வளவு கோவப்பட்டது? ஏன் ஃபைல தூக்கி மூஞ்சில அடிச்சது? ஏன் கையெழுத்து போட மாட்டேன்ச்சு? ஏன் கண்ணெல்லாம் சவுந்து போச்சுன்னா, அந்த கோப்பு பெயர், அந்த ஃபைலுடைய பெயர் உதய் மின் திட்டம். அதுல என்ன எழுதி இருந்ததுன்னா, இனிமே தமிழ்நாட்டுல கரண்ட் பில்லை ஏத்துறதோ குறைக்கிறதோ உங்க வேலை இல்ல, டெல்லியில இருக்கிற நாங்க பார்த்துப்போம். என்ன எழுதி இருந்தது? கரண்ட் பில் ஏத்துறதோ குறைக்கிறதோ உங்க வேலை இல்ல, டெல்லியில இருக்கிற நாங்க பார்த்துப்போம். மோடி கடிதம் அனுப்புறார், ஃபைல் அனுப்புறார். படிச்சு பார்த்த ஜெயலலிதா சொல்லிச்சான், பெருமையா சொல்றேன், திமுக கூட்டம் தான், திமுக மேடை தான், இருந்தாலும் சொல்றேன், அந்த அம்மா புடவை தான் கட்டி இருந்தது, ஆனா ஆம்பளை மாதிரி முடிவெடுத்து கையெழுத்து போட மாட்டேன்னு தூக்கி போட்டுச்சு. நம்ம திருப்பி கேட்டதா, ஏன் ஸ்டேட்ல நான் ஆள்ற மாநிலத்துல கரண்ட் பில்லை ஏத்துறதா குறைக்கிறதா நான் தான்டா முடிவு பண்ணணும், நீங்க முடிவு பண்ணக்கூடாது, கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிடுச்சு. 6 மாசத்துல அந்த அம்மா செத்து போச்சு.
இவனுங்க வந்தானுங்க நல்லவனுங்க, அவனுங்க வாயில வசம்பு வச்சு தேய்க்கும். ஓபிஎஸ், இபிஎஸ், தங்கமணி 3 பேர் அதிகாரத்துல உட்கார்ந்து கூட ஜெயக்குமார் அவரையும் சேர்த்துக்கலாம், தப்பு கிடையாது. 4 பேர் வந்தாங்க. என்ன பண்ணாங்க? டெல்லியில இருந்து கோப்பு சென்னைக்கு வருது. ஜெயலலிதா முதலமைச்சர் இருக்கிற பொழுது கையெழுத்து போடல, கோப்பு திருப்பி டெல்லிக்கு போயிடுது. ஆனா இவங்க வந்து என்ன பண்ணானுங்க தெரியுமா? தமிழ்நாட்டு மக்களை பத்தி கவலைப்படல, ஜனங்களை பத்தி கவலைப்படல, கரண்ட் பில்லை பத்தி கவலைப்படல, ஐயோ அவங்க ஏத்துனா கஷ்டப்படுவாங்களே யோசிக்கல. இங்க இருந்து பிளைட் ஏறி டெல்லிக்கு போய் மோடி காலில் விழுந்து கும்பிட்டு எந்த கோப்புல கையெழுத்து போட மாட்டேன் ஜெயலலிதா மறுத்தாரோ அந்த கோப்புல ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமியும் தங்கமணியும் கையெழுத்து போட்டாங்க. வெக்கமா இல்லையா? சரண்டர் ஆயிட்டாங்க. சரண்டர் பத்திரம் எழுதி கொடுத்தாங்க. என்ன சரண்டர் இது? இனிமே கரண்ட் பில்ல நீயே ஏத்திக்கோ, நாங்க தலையிட மாட்டோம், கேட்க மாட்டோம், பேச மாட்டோம். அந்த திட்டத்துக்கு பெயர், சட்டத்துக்கு பெயர் உதய் மின் திட்டம். ஏக்கா இப்ப சொல்லுக்கா, நாங்க 2021 ஆட்சிக்கு வந்தோம். டெல்லியில இருந்து லெட்டர் வருது, என்னன்ட்டு? கரண்ட் பில்லை ஏத்துங்கன்ட்டு. நம்ம முதலமைச்சர் என்ன சொன்னார் தெரியுமா? என்ன விளையாடுறீங்களா, கரண்ட் பில்லை ஏத்துறதா? இப்போதான் கொரோனா முடிஞ்சு மக்கள் மூச்சு விடவே ஆரம்பிச்சிருக்காங்க, கரண்ட் பில்லை ஏத்த சொல்றீங்க, ஏத்த முடியாது. முதல் லெட்டர் வருது, ஏத்த முடியாது. ரெண்டாவது லெட்டர் வருது, ஏத்த முடியாது. மூணாவது லெட்டர் வருது, ஏத்த முடியாது. நாலாவது லெட்டர் வருது, ஏத்த முடியாது. அஞ்சாவது லெட்டர் மோடி நமக்கு எழுதல. யாராவது மோடி நல்லவர் உங்ககிட்ட கேட்டா அவன் ஆற்காடு செருப்பு வாங்கி 6 வாட்டி அடி. அஞ்சாவது லெட்டர் நமக்கு எழுதல. யாருக்கு எழுதுறாங்க தெரியுமா? முதலமைச்சருக்கு எழுதல, தலைமைச் செயலாளருக்கு எழுதல, மின்சாரத்துறை அமைச்சருக்கு எழுதல. டெல்லி யார் தெரியுமா எழுதுச்சு? தமிழ்நாடு ரிசர்வ் பேங்க் கவர்னருக்கு எழுதுறாங்க. என்னன்ட்டு, நாங்க 4 முறை கரண்ட் பில்லை ஏத்த சொன்னோம், ஸ்டாலின் அரசாங்கம் ஏத்தவில்லை. ஆகவே இனிமேல் தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு நீங்கள் தர வேண்டிய ஓடி தொகையை தராதீர்கள். நான் பகிரங்கமா சவால் விட்டு சொல்லுகிறேன். நான் சொல்லுகிற செய்தி தவறாக இருந்தால், பொய்யாக இருந்தால் நாளைக்கு இங்க ஜெயக்குமார் மேடை போட்டு மறுப்பாரா? தராதீங்கன்ட்டான். அவன் பணம் கொடுக்கலன்னா இங்க மின்சார வாரியத்தை நடத்த முடியாது. வேற வழி இல்லாம இவனுங்க கையெழுத்து போட்டதால, இவனுங்க காலில் விழுந்ததால, இவனுங்க சரண்டர் ஆனதால, தமிழ்நாட்டு உரிமையை விட்டு கொடுத்ததால, நம்மள அடமானம் வச்சதால வேற வழி இல்லாம யூனிட்டுக்கு 4 ஏத்தணும். எவ்வளோ? முதல் 100 யூனிட்டுக்கு இல்ல, காசே இல்லைன்ட்டோம். 101வது யூனிட்டுக்கு 4 ஏத்தணும். நாங்க ஏத்துனது 4 தான். ஹவுஸ் ஓனர் 3 ரூபாய் ஏத்திட்டாங்க. உண்மையா இல்லையா? சொந்த வீட்டுக்காரெல்லாம் கோச்சிக்காதீங்க. நாங்க ஏத்துனது 4, ஹவுஸ் ஓனர் ஏத்துனது 3 ரூபாய். இப்பயே சொல்றேன், இப்ப சொல்லுங்க, கரண்ட் பில் யார் ஏத்துனது? யார் ஏத்துனது? சத்தமா சொல்லுங்க. மேடையில இவங்க கேட்கல, அப்புறம் மோடிக்கு எப்படி கேட்கும்?
இப்படி தமிழ்நாட்டு உரிமையை கொண்டு போய் அடமானம் வச்சுட்டு தமிழ்நாட்டை போய் கேவலப்படுத்திட்டு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சாயங்காலம் பத்திரிகை அறிக்கை விட்டுக்கிறாரு மாலை மலர்ல, 2026 ஆட்சியை பிடிப்போம். எங்க அது பிடிக்கிறது? பிடிப்பாரு அவரு? கரகாட்டக்காரன் படம் பாத்தீங்களா? பாத்தீங்களா பாக்கலையா? பார்த்தவெல்லாம் கைத்தட்டு கை தட்டுங்கன்னும். அதுல ஒரு சீன் வரும், செந்திலும் கவுண்டர் மணியும் சேர்ந்துன்னு ஒரு சிகப்பு கலர் காரை தள்ளின்னு போவாங்க. ஞாபகம் வந்துச்சா? ராமராஜன் சொல்வார், அட என்னன்னே நீங்க வேற இந்த டப்பா காரை வச்சு தள்ளுகிறீங்கன்னு உன்னை கவுண்டர் பண்ணி சொல்லுவார், என்ன தம்பி அப்படி சொல்லிட்டீங்க, இந்த கார் சாதாரண கார் இல்ல, இந்த காரை யார் யார் வச்சிருந்தாங்க தெரியுமான்ட்டு அப்படியே பட்டியல் போட்டீங்கன்னே வந்து இந்த காரை கவர்ச்சி நடிகை சொப்பன சுந்தரி வச்சிருந்ததுன்னு. அப்ப செந்தில் போய் காதுல கேட்பாரு, இப்போ சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கிறான்ட்டு. அந்த மாதிரி இப்ப அதிமுகவை யார் வச்சிருக்கிறான்னு ஜெயக்குமாருக்கே தெரியாது. அதிமுகவை யார் வச்சிருக்கிறான்னு ஜெயக்குமாருக்கே தெரியாது. ஒரு இலை சசிகலா கிட்ட, ஒரு இலை ஓபிஎஸ் கிட்ட, எடப்பாடி காம மட்டும் பூச்சி தூங்கி இருக்கிறாரு. இதுவே ஒட்டல, நீ எங்க ஆட்சியை பிடிக்கிறது? என்னை சொல்ற எழுதி வச்சுக்கோ. மீண்டும் 2026 200 தொகுதியில் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெறும். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அண்ணன் தளபதி வருவார். என்ன கேட்கலாம், என்ன நீங்க தேர்தலே சந்திக்காம 200 ஜெயிப்பண்றீங்க, அவ்வளவு திமிரா, அவ்வளவு அகங்காரமா உங்களுக்கு? சத்தியமா திமிரு இல்ல, அகங்காரம் இல்ல. உங்கள் மீது இருக்கிற நம்பிக்கையில் சொல்லுகிறோம், 200 இடத்துல ஜெயிப்போம். நாங்கள் சொன்னதையும் செய்திருக்கிறோம், சொல்லாததையும் செய்திருக்கிறோம். கூட்டம் போட்டு ஓட்டு கேட்கணும், ஒரு வருஷம் இருக்கு. எங்க பயலாம் என்னன்னா புதுசு புதுசா வரான், பொய்யா சொல்றான், நடிகர் வரார், நடிகை வரார். இவங்களாம் கொரோனால எங்க போயிருந்தாங்க? எனக்கு விஜய்க்கு நான் பங்காளி தகராறா? நான் நடிகர் விஜய் பார்த்து பணிவோடு கேட்கிறேன், மரியாதையா கேட்கிறேன், ஐயா நீ சினிமால டான்ஸ் ஆடின நான் ரசிச்சேன், நீ காதலுக்கு மரியாதை படம் பண்ற போது நான் லவ் பண்ணிட்டு இருந்த நேரம் ரொம்ப நல்லா இருந்தது, பூவே உனக்காக படம் வந்தது, பார்த்தோம், டாவடிச்சோம், சினிமால நல்லா இருந்ததுயா. திரையில நல்லா இருக்கிறதெல்லாம் தரையில நல்லா இருக்காது. தரையில நல்லா இருப்பது உதயநிதி ஸ்டாலின் மாத்திரம்தான். என்ன கேட்கிறோம் ஐயா, இன்னைக்கு வரைக்கும் முதலமைச்சர் ஆயிடுவேன்னு சொல்றீங்க. நான் பணிவோடு கேட்பதெல்லாம் 2015 வெள்ளம், செம்பரப்பாக்கம் ஏரியை திறந்து விட்டாங்க, 3 நாள் சென்னை மூழ்கி போச்சு. பணக்காரர்ல இருந்து பிச்சைக்கார வரைக்கும் ஒருவேளை சோறு கஷ்டப்பட்டான். குழந்தைக்கு ஒரு பால் பாக்கெட் கிடைக்காதான் வரிசையில நின்னா ஒருத்தர், ஐயா என்கிட்ட 15 ATM card debit card இருக்குது, எனக்கு ஒரு பால் கிடைக்க மாட்டு ஒரு கோடீஸ்வரன் கண்ணிட்டு அதுதை பார்த்தோம். ஐயா விஜய் அவர்களே, இந்த 2015 வெள்ளம் வந்த போது உங்களுக்கு சென்னையில 10 கல்யாண மண்டபம் இருந்ததா தகவல் இருக்கே, எந்த கல்யாண மண்டபத்திலேயாவது யாரையா தங்க வச்சு ஒரு வேளை சோறு போட்டீங்களா?
என்ன யாரையே ஏமாத்துறீங்க? 2015 சென்னை வெள்ளம், செம்பரப்பாக்கம் ஏரி திறந்து விட்டாங்க, சென்னை மூழ்கியது, மக்கள் அல்லோகலப்பட்டார்கள். விஜய் வெளியே வரல. 2019 கொரோனா, 20 மாசம் லாக்டவுன், மக்கள் என்ன பண்றதுன்னே தெரியல. வீட்டு வாடகை தர முடியல, கரண்ட் பில் கட்டணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், சோறு சாப்பிடணும், மருந்து கசக்கி பிழிஞ்சாங்க. ஒரு கிலோ அரிசி கொடுத்துருப்பீங்களா நீங்க கொரோனாக்கு வந்து? ஐயா அப்பயே நீங்க சினிமால தானே இருந்தீங்க, அப்புறம் இத்தாலியில இருந்தீங்களா, அமெரிக்கால இருந்தீங்களா? அன்னைக்கு தமிழ்நாட்டுல தானே இருந்தீங்க. 20 மாசம் லாக்டவுன், வீட்டை விட்டே வெளியே வராத நடிகர் விஜய். 2021 வெள்ளம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பாதிக்கப்பட்டது. பெரியவர்களே, தாய் மகளே, ஒரு பண்ணு கூட தரலீங்க. 2015 வெள்ளத்துல வரமாட்டாரா? 2019 கொரோனாக்கு வரமாட்டாரா? 2021 வெள்ள பாதிப்பு வரமாட்டாரா? இப்ப தேர்தல் வந்தா அவர் முதலமைச்சர் சொல்லுவார்னா தமிழ்நாட்டு மக்கள் காதுல பூ சுத்தி இருக்காங்களா? ஐயா, இந்த நடிகர் பாலான்னு ஒருத்தர் இருக்கார் தெரியுமா? ஒரு சின்ன பையன், விஜய் டிவில பாத்திருப்பீங்க, எத்தனை பேருக்கு தெரியல. அந்த பாலா பண்ற உதவி கூட நீங்க பண்ணலையா? அந்த நடிகர் பாலா எத்தனை நலிந்த நடிகருக்கு, வறுமையில இருக்கிறவங்களுக்கு, சாப்பாடு கஷ்டப்படுறவங்களுக்கு தன்னுடைய சம்பளத்தெல்லாம் கொண்டு போய் கொடுத்து உதவி பண்றார். அந்த மாதிரி நீங்க பண்ணிருக்கீங்களா? இல்லையே. நீங்க சூர்யாவை எடுத்துப்போம், வருஷத்துக்கு 20,000 குழந்தைகளை படிக்க வைக்கிற ஒரே நடிகர் நடிகர் சூர்யா, அகரம் பவுண்டேஷன்ல. நீங்க அந்த மாதிரி ஒரு குழந்தைய, ஒரு பையனை படிக்க வைக்கலையே ஐயா. நீங்க எதுவுமே பண்ண மாட்டீங்க. ஏன் இப்ப வெள்ளம் வந்தது? விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, சேத்தியா தோப்பெல்லாம் பாதிக்கப்பட்டது. 40 பேர் செத்து போயிட்டாங்க. 1.5 லட்சம் ஏக்கர் விவசாயம் அழிஞ்சு போச்சு. 1 லட்சம் வீடு விழுந்துச்சு. 4000 கால்நடை செத்து போச்சு. தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஒரு வார காலம் அங்கேயே இருந்து 6 மாவட்டத்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு எல்லா மக்களையும் சந்தித்து ஆறுதல் சொல்லி நிவாரணம் தந்த ஒரே தலைவன் உதயநிதி ஸ்டாலின். ஐயா விஜய், நீங்க போலையே, போயிருக்கணும்ல. இன்னொரு கொடுமை தெரியுமா? சென்னைக்கு புயல் வரும்னா வரல. அந்த புயல் கடலூர் விழுப்புரம் போச்சு. அந்த புயல் வித்தியாசமான புயல். எல்லாம் சென்னைக்கு வர ரெடியா இருந்தோம். அந்த புயல் அங்க போயிட்டு பாண்டிச்சேரியில போய் 2 நாள் ரெஸ்ட் எடுத்தது புயல். அது நம்ம தான் பாண்டிச்சேரியில போய் ஜாலியா இருப்போம், ஆனா புயல் ஜாலியா இருந்தது. ஒரே நாள் நைட்டு 50 சென்டிமீட்டர் மழை, கடலூர், விழுப்புரம், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை கடுமையான சேதம். இல்ல உச்சக்கட்ட கொடுமை என்ன தெரியுமா? திருவண்ணாமலை மலை இருக்குல்ல, கோயிலுக்கு பக்கத்துல மலை, அந்த மலை உச்சியில இருந்து பெரிய பாறை உருண்டு வந்து ஒரு வீட்டு மேல விழுந்துருச்சு. அந்த வீட்டுல விளையாடிட்டு இருந்த 6 குழந்தைங்க நசுங்கி செத்து போச்சு.
ஐயா, விழுப்புரம் மூழ்கிடுச்சு, திருவண்ணாமலை மூழ்கிடுச்சு, கடலூர் மூழ்கிடுச்சு, திண்டிவனம் மூழ்கிடுச்சு, கிருஷ்ணகிரி மாவட்டம் மூழ்கிடுச்சு. முதலமைச்சர் அங்க இருக்கிறார், துணை முதலமைச்சர் அங்க இருக்கிறார். மழை காத்து இங்க அடிச்சது, மழை அங்க பேஞ்சது, பாறை இங்க உருண்டுடுச்சு. அந்த குழந்தைங்களை மீட்கிறதுக்கு 18 மணி நேரம் ஆச்சு. அந்த குழந்தைங்களா உயிரோடு இருக்கா இல்லையான்னு தெரியாது. சென்னையிலிருந்து மீட்பு பட போது, வண்டி வாகனம் போது, ஃபயர் சர்வீஸ் போது, 18 மணி நேரம் கஷ்டப்பட்டு வீட்டை திறந்து பார்த்தா 6 குழந்தைங்களும் செத்து போச்சு. பெரியவர்களே, தாய்மகளே, 18 மணி நேரம் அந்த மீட்பு பணி நடக்கிற வரைக்கும் அங்கேயே உட்கார்ந்திருந்த தலைவன் உதயநிதி ஸ்டாலின் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஐயா, நீங்க டைலாக்லாம் பேசுறீங்க, திமுக வீட்டுக்கெல்லாம் அனுப்பணும்னு சொல்றீங்க. நான் விஜயை பார்த்து கேட்கிறேன், நடிகையின் கல்யாணத்துக்கு தனி பிளைட்ல கோவாக்கு போனீங்களே, கடலூருக்கு போனீங்களா? நடிகையின் கல்யாணத்துக்கு தனி பிளைட்ல போனீங்களே, திருவண்ணாமலை போனீங்களா? ஏன் உங்க கால் சேத்துல படாதா? உங்க கார் டயர் மழை தண்ணியில வராதா? நீங்க கீழே இறங்கவே மாட்டீங்களா? நீ எங்கேயுமே போக வேணாம். செத்து போன 7 குழந்தைங்க எல்லாம் வீட்டுக்கு போயிருக்கலாமே. சினிமால தான் கட்டி பிடிப்பீங்களா? செத்து போன 7 குழந்தைங்க வீட்டுக்கும் போகாமல் கோவால போய் கல்யாணத்துக்கு கலந்துக்கின நடிகர் எங்கே? 18 மணி நேரம் அங்கேயே இருந்து மீட்பு பணி ஈடுபட்ட தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் எங்கே? நாம் யோசிக்க வேண்டியது ஒண்ணுதான், நமக்கு யார் தேவை, நமக்கு யார் கை கொடுப்பா, கஷ்டத்துல யார் வந்தா, துயரத்துல யார் வந்தா, நம்மை காக்கக்கூடியவர்கள் யார், காப்பாற்றக்கூடியவர்கள் யார், யார் பக்கம் நம்ம நிக்கணும், இது தெளிவான முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலை. நடிகர் வரலாம், நடிகை வரலாம், டான்ஸ் ஆடலாம், பாட்டு பாடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா உங்க கையில் இருக்கிற ஓட்டை தொலைத்து விடாதீர்கள். உடனே எல்லாம் கேட்கறான், எம்ஜிஆர் மாதிரி வருவார், நடிகர் கட்சி ஆரம்பிக்கலாம், அவருடைய உரிமை. கட்சி ஆரம்பிக்க நடிகர் என்ன சொல்லணும்? இப்ப நடிகர் கட்சி ஆரம்பிச்சா என்ன சொல்லணும்? இது என்னுடைய கொள்கை, என்னுடைய கோட்பாடு, என் சிந்தனை, நான் இப்படிதான், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படி பேசினா பரவாயில்ல. இது வரைக்கும் 3 மேடை தான் ஏறி இருக்காரு அவரு. மூணே மூணு மேடை தான் எழுதியிருக்காரு, ஏறி பேசியிருக்கிறார். 3 மேடை எந்த மாதிரி சொல்கிறாரு? திமுக கூட்டணி உடையும் முதல் மேடையில. ரெண்டாவது மேடை அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழா, திமுக கூட்டணி உடையும். மூணாவது மேடை கட்சியினுடைய பொதுக்குழு, அங்கே ஏறி திமுக கூட்டணி உடையும். இதுல என்ன தெரியுது? இங்க உடைஞ்சாதான் ஒரு பருப்பு வேகும் பொழுது, உடையலன்னா பருப்பு வேகாது. இந்த குக்கர்ல வேகிற பருப்பு வேற, புகழேந்தி கொடுக்கிற குக்கர்ல இருக்கிற பருப்பு ஆதிக்கத்தை எதிர்க்கிற பருப்பு, இந்திய எதிர்க்கிற பருப்பு. நம்ம தமிழுக்கு எவனா எதிராக இருக்கிறானோ அவனைதான் குக்கருக்குள்ள போட்டு வேக வைக்கிற குக்கர் இந்த குக்கரு. நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கும் கோட்பாடு இல்ல, சிந்தனை இல்ல. இங்க இருந்து சொல்ல திமுக கூட்டணி உடையும், உடனே இங்க இருக்கிற சொல்றான் வரமாட்டோம்.
அவர் உடையன்றாரு. இங்க சொல்றான் வரமாட்டோம். எப்படி சார் உன்னை நம்பி வருவாங்க? நீ எப்போ எந்த நடிகை கல்யாணத்துக்கு போகணும் யாருக்குமே தெரியல. பெரியவர்களே, தாய்மகளே, நான் சிரிப்பதற்காக சொல்லவில்லை, தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். இங்கே சட்டமன்ற உறுப்பினர் மூர்த்தி பேசுற போது சொன்னார், எத்தனை பள்ளிக்கூடங்கள், எத்தனை விடுதிகள், எத்தனை சாலைகள் ராயபுரத்தை முன்னேற்றி கொண்டிருக்கிறோம். இதே 15 வருஷம் ஜெயக்குமார் இங்க எம்எல்ஏவா இருந்தார், மந்திரியா இருந்தார். ஒரு மந்திரி செய்ய முடியாததை மூர்த்தி செய்திருக்கிறார். அதுதான் திமுக அரசின் சாதனை. இங்க கவுன்சிலர் இருக்காங்க, திருமதி சுரேஷ் எல்லாம். உங்களுக்காக உழைப்பதற்கு நாங்கள் தயார். பெரியவர்களே, தாய்மார்களே, தளபதியுடைய பிறந்த நாளில், தமிழ்நாட்டு முதலமைச்சர் பிறந்த நாளில் நாம் சபதம் ஏற்போம். மீண்டும் திமுக ஆட்சி மலர வேண்டும், தொடர்ந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி இருக்க வேண்டும் என்று சொல்லி, நான் தமிழ் வாழ்கன்னு நீங்களும் வாழ்கன்னு சொல்லணும். சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்களா? அன்னை தமிழ் வாழ்க. பக்கத்துல இருக்க கேட்காது. அதான் அந்த கருப்பு புடவாக்கெல்லாம் சொல்லவே இல்லை. சத்தமா, இது நம்முடைய உணர்வு பிரச்சனை. உங்களுக்கு உணர்வு பிரச்சனைன்னு தோணல, மனசு வரலன்னா வேலைக்காரி நினைச்சுக்கங்க, தன்னால உணர்வு வந்துடும். தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க. ஆதிக்க இந்தி ஒழிக, ஆதிக்க இந்தி ஒழிக. நன்றி, வணக்கம்.